ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் 11 நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி பார்க்கலாம். ஆஞ்சநேயர் என்றும் சிரஞ்சீவி என்ற அந்தஸ்தை பெற்றவராக திகழ்கிறார். உண்மையான பக்தன் என்ற பெயரும் பெற்றவராகத்தான் ஆஞ்சநேயர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை முழு மனதோடு உண்மையாக நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அவர் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி விடுவார் என்று கூறப்படுகிறது. அதிலும் ஸ்ரீராம ஜெயம் என்று கூறினாலேயே ஆஞ்சநேயரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் 11 நாட்கள் மட்டும் அவரை நினைச்சு நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றம். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒரு காரியம் நடந்துட வேண்டும், அதில் எந்தவித தடைகளும் வரக்கூடாது. அதை மீறி தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் உடனே தவிடு பொடியாகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பட்சத்தில் ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயரை செந்தூரம் சாற்றி வழிபாடு செய்வது, வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறது, வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறது, வடை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி பல விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளை ஒன்றை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்று ஆரம்பித்து தொடர்ச்சியாக 11 நாட்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை நாம் இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னால் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 11 நாட்கள் பூர்த்தி அடையும். 12வது நாளான சனிக்கிழமை அன்று மட்டுமே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றால் போதும். மற்ற நாட்களில் வீட்டில் இருந்தே நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். எங்கள் வீட்டில் ஆஞ்சநேயரின் படம் சிலை எதுவுமே இல்லையே, அவரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் வழக்கமும் எங்களுக்கு இல்லையேன்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட இந்த வழிபாட்டை முழு மனதோடு செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும், ஒரே ஒரு வெற்றிலையும் இருந்தால் போதும். தினமும் ஒரு வெற்றிலை என்ற வீதம் 11 நாட்கள் 11 வெற்றிலை வேணும். தினமும் புதிதாக நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதே விளக்கை பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டில் ஆஞ்சநேயரின் படம் சிலை இருக்கும் பட்சத்தில் அவருக்கு தினமும் சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களை சாத்தி அவருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு வச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். சிலை படம் இல்லாதவங்க நீங்கள் அவரை மனதார நினைச்சிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் இனிப்பை நெய்வேத்தியமாக வச்சு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு ஒரு வெற்றிலை வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? கிளியாத நல்ல நிலையில பச்சை பசையிலன்னு இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை எடுத்து கொள்ளுங்கள். அதில் நாம் சந்தனம் பயன்படுத்தியோ அல்லது செந்தூரத்தை பயன்படுத்தியோ நம்மளுடைய வேண்டுதலை எழுதணும். முதல்ல ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய வேண்டுதலை மிகவும் எளிமையான முறையில் 2 வார்த்தைகள் போல எழுதணும். உதாரணமாக நல்ல வேலை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், பண வரவு, திருமணம் அப்படின்னு சொல்லி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதலை மிகவும் சுருக்கமாக 2 வார்த்தைகளில் எழுதணும். பிறகு அந்த வெற்றிலையை கையில் வச்சு கொண்டு ஸ்ரீராம ஜெயம் அல்லது ராம் ராம் என்றோ வந்து 10 நிமிடம் கண்களை மூடி கூறணும். பிறகு நீங்கள் தீபம் வச்சிருந்தீங்க அல்லவா, அந்த தீபத்திற்கு பின்புறமாக இந்த வெற்றிலையை மடித்து வைத்து விடுங்கள். இதே போல் 11 நாட்களும் நீங்கள் வந்து செய்யணும். 12வது நாள், அதாவது அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்று வேண்டுதல் எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த 11 வெற்றிலைகளையும் எடுத்து கொண்டு போய் அருகில் ஆஞ்சநேயர் எந்த ஆலயத்தில் இருக்கிறாரோ அங்கு சென்று அவருடைய பாதத்தில் வச்சுட்டு அவருக்கு வந்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வச்சு முழு மனதோடு வந்து என்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கூறி வழிபாடு செய்துட்டு அங்கே அமர்ந்து 10 நிமிடம் ராமநாமத்தை உச்சரித்து வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த முறையில் ஆஞ்சநேயரை 11 நாட்கள் நினைச்சு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு வேண்டுதல் தான் முன்வைக்கணும். அசைவத்தை தவிர்க்கணும், சுத்த ஒரு பிரம்மச்சாரியத்தை வந்து கடைப்பிடிக்கணும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த சக்தி வாய்ந்த தெய்வங்களுக்குள்ள ஒருவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் பலவிதமான கர்ம வினைகள் நம்மளை விட்டு நீங்கும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை தொடர்ச்சியாக 11 நாட்கள் எப்படி வழிபாடு செய்து பாருங்களேன், உங்கள் வேண்டுதல் விரைவிலே வந்து நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.